பைசன் வந்து நானா ஒரே ஒரு மைனஸ்னா அந்த பிளட் மட்டும் தெரிக்குது, அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி நல்லா இருந்திருக்கும். இந்த ஆடு குத்துற சீனு, மனசுற குத்துற சீனு, ஆடு வெட்டுற மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக காட்டுறாங்க. அப்படி காட்டும்போது குழந்தை ரொம்ப கொஞ்சம் பயப்படுவாங்க. அது ஒரு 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 மைனஸ் ஒரு மைனஸ் மட்டும் தான். மற்றபடி படம் எல்லாமே வந்து ஓகே தான், எங்கேயும் போர் அடிக்கல. அது மாதிரி வந்து ஹீரோ வந்து சத்தியம் பண்ணிட்டாருன்னா மீற மாட்டார்ல, அந்த சத்தியம்லாம் ஒன்றும் கிடையாது, மனசு தான் காரணம் காமிச்சிக்கிறாங்க. எல்லா படத்தும் ஹீரோயின் வந்து ஒரு ரெண்டு வயசு கம்மியாக போடுவாங்க, அதே வயசு தான் போடுவாங்க. ஆனால் அந்த படத்தில் ஹீரோயினுக்கு வந்து ரெண்டு வயசு அதிகமாக போட்டுக்கிறாங்க. வயசு முக்கியம் கிடையாது, மனசு தான் முக்கியம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கபடி பற்றி எவ்வளோ படம் வந்துருது, இப்போ கில்லி வந்துருக்குது, அப்புறம் கிரிக்கெட் பற்றி படம் வந்துருக்குது. ஆனால் கபடி தென் மாவட்டத்தில் எப்படி நடக்கும், அது மாதிரி வந்து நம்ம நம்ம எப்படி கபடி விளாடுவோம், நம்மளே தெருவில் விளாடுவோம், நம்மளே சேர்க்க மாட்டோம். உள்ளூர் உள்ளூர் அரசியல் எல்லாமே பேசிக்கிறாங்க. அதாவது அந்த சமூகத்தை சார்ந்த சேர்க்க மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை பேசியிருக்காங்க. மற்றவங்களாம் சேர்க்க மாட்டாங்க, அதுவும் பேசிக்கிறாங்க. அது அதர் சமூகத்தை சார்ந்தவங்க வந்து ஒரு ஒடுக்கப்பட்டவங்க நம்ம வளர்த்து விடணும், ஜாதி பார்க்கக்கூடாது, நல்லா போயிட்டு மாதிரி அதுவும் காமிச்சிக்கிறாங்க. அது எல்லாமே காமிச்சிக்கிறாங்க. ஒரு ஒரு பக்கமாக பேசினா நம்ம வந்து தப்புன்னு சொல்லலாம். இது எல்லாருமே வந்து வேற ஒரு சமூகமாக இருந்தாலும் சரி, பெரிய சமூகமாக இருந்தாலும் நல்லவங்களா கெட்டவங்களா அதையும் சொல்லியிருக்காங்க படத்தில்.
துருவ விக்ரமோட நடிப்பு எப்படி இருக்கு?
ஆ சாமண்ணா அவர் வந்து ஒரு ரெண்டாவது படம் மூணாவது படமே தெரியல, ஏதோ ஒரு பத்து படம் பண்ணத மாதிரி, ஏதோ ஒரு அமெரிக்காவில் லண்டன்லாம் பட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் படத்தை பார்த்தா திருநெல்வேலி சார்ந்தவர் மாதிரி இருக்கிறார் பார்க்கறதுக்கு. அவருடைய ரன்னிங்கும் சரி, அவருடைய ஹார்ட் ஒர்க்கு சாமண்ணா திருவுரு எப்படி விக்ரம் வந்து சேது படம் வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. அதுமாதிரி துருவுக்கு வந்து சைமன் படம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படும். இவர் வந்து அடுத்த வந்து ஸ்டார் கேட்டகரி கண்டிப்பாக போவார்.
அமீர் லால் ரெண்டு பேரும் அரசியல் தலைவர்கள் நடிச்சிருக்காங்க.
நான் அமீர், லாலு, அப்புறம் வந்து பசுபதி மூணு பேரும் வேற லெவல்னா. இது வந்து மூணு பேரும் யார் நடிப்பு கம்மின்னு சொல்ல முடியாது, மூணு பேரும் தரமாக வச்சுக்கிறாங்கண்ணா.
பொதுவாகவே மாரி செல்வராஜ் சார் படம்னா ஒரு ஜாதியை முத்திரை கொடுத்த படம். ஆனால் இது ரெண்டு ஜாதி தலைவரும் நல்லவர்களாகவே காட்டிருக்காங்க. அப்ப அந்த அப்ரோச் எப்படி இருக்கு?
அது சூப்பர்ண்ணா, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அது நான் வந்து அந்த தென் மாவட்டத்தில் வந்து சம்பவம் என்னன்னு கேட்டாலும் தெரியல எனக்கு, எந்த ஜாதி தலைவர்னு தெரியல எனக்கு. ஆனால் படம் பார்க்கும்போது நல்லா இருக்கு. அதாவது ஆதிக்க சாதியில் இருக்கிறவனா ஒடுக்கப்பட்ட சாதியில் இருக்கிறவனா வந்து நம்ம சாதி பார்க்காதா விளையாடுறானா அதை பாடலாம் மாதிரி அது நம்ம ப்ளஸ்ஸும் காமிச்சிக்கிறாங்க, மைனஸும் காமிச்சிக்கிறாங்க. மியூசிக் அஞ்சு படம் தாறுமாறண்ணா. அஞ்சு படம் வந்து யார் எதுனாலும் தெரியல, புது டேரக்டர் மியூசிக் டேரக்டர் சொன்னாங்க. அஞ்சு படம் ஒரு மண் சார்ந்த படம், ஒரு கிராமம் சார்ந்த படம், எல்லாமே அப்படியே தான். அந்த வரியும் சரி, அந்த லொக்கேஷன் சரி அப்படி தான் காட்டுது. மற்ற படம்லாம் அமெரிக்கா காட்டுவாங்க, லண்டன் காட்டுவாங்க. இது ஃபுல்லாக ஃபுல்லாக கிராமம், அஞ்சு படமும் கிராமம் சார்ந்தாங்குது.
மொத்தத்தில் யாருக்கான படமா இருக்கும்?
இது கண்டிப்பாக வந்து மாரி செல்வராஜ் படம் அந்த படம்.
நான் கபடி கபடி பண்ணியிருப்பாரு இதுல.
ஆமாண்ணா,
பார்க்குறப்ப ரியல் கபடி பிளேயர் மாதிரி தெரிஞ்சாரா உங்களுக்கு?
ரியல் கபடி பேருங்கிறாரு நான் பார்க்கறதுக்கு. அவர் எப்படி தென் மாவட்டத்தை சார்ந்தவர் எப்படி இருப்பாரோ, எப்படி மக்களோட மக்களை கலந்துருப்பாங்க, எளிய மக்கள் எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்காப்புல பார்க்கறதுக்கு. மற்றபடி விஜய் படம் கபடி படம் வந்தது, கிரிக்கெட் படம் நிறைய படம் வந்துருக்குது. ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா நான் நீங்கள் எப்படி கபடி விளையாண்டா எப்படி இருக்கும், ஒரு ரெண்டு ரெண்டு லைட்டு போடுவீங்க, நாலு இது கம்பம் கட்டுவீங்க, அது மாதிரி தான் இருக்குது. அதுமாதிரி உள்ளுக்குள்ளே நம்மளை சேர்க்க மாட்டான். இப்போ நல்லா வரானா அவனை கைட்டு விட்றானவா, அவனை சேர்க்காதனவா, அதெல்லாம் சூப்பராக சொல்லியிருக்காங்க அந்த படத்தை. அதான் பெரிய ப்ளஸ்.
கபடி பேஸ் பண்ணி நிறைய படம் வந்திருக்கு. ஆனா இந்த படம் அதுல இருந்து எப்படி வேறுபட்டு, ஏன்னா உண்மை கதை பேஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஆ கபடியெல்லாம் கில்லி படம் வந்துருக்குதுண்ணா. கில்லியெல்லாம் அவர் யார், விஜய் வந்து இன்ஸ்பெக்டர் பையனாக இருப்பார், இவரா ஒரு இன்ஸ்பெக்டர் பையனாக இருப்பார், சாதாரண கூலி வேலை செய்கிற பையனாக இருப்பார். நீங்கள் எப்படி கபடி விளாண்டா எப்படி என்ன பண்ணுவீங்க, நான் விளாண்டா என்ன பண்ணுவேன், அது மாதிரி ஒரு எளிய மக்களுக்கான கபடியில் எப்படி அவன் ஒடுக்குறான், எப்படி நசுக்கிறான், அதனால எப்படி அவன் மேலே மீண்டு வரான்றதை படத்தை சொல்லியிருக்கேண்ணா.
ஓகே,
படம் பார்க்கலாண்ணா.
படம்.
எப்படி இருக்கு?
நான் இப்போ தான் பைசன்ஸ் படம் பார்த்துட்டு வந்தேன் சார். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அஹ் ரொம்ப அருமையான யதார்த்த சினிமா அது.
இந்த படத்துல ஒரு ரியல் கபடி பிளேயர் மாதிரி தெரிஞ்சுதா இல்லை ஒரு ஆக்டர் மாதிரி தெரிஞ்சுதா?
ரியல் கபடி பிளேயர். அதாவது அஹ், மாணிக்க கணேசன் சார் என்னென்ன கஷ்டப்பட்டிருப்பாரு, சின்ன வயசுல எப்படி இருந்திருப்பாருங்கிறத முழுக்க முழுக்க ஒரு கண்ணாடி மாதிரி நமக்கு முன்னா கண் முன்னாடி காமிச்சிருக்காங்க.
லவ் சீன்ஸ் படத்துல எந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
லவ் சீன்ஸ் கம்மியாக தான் ப்ரோ இருந்துச்சு. லவ் சீன் கம்மியாக இருந்துச்சு. அதுவும் ஆஹ், நம்ம மனசை இது பண்ணி தான் இருந்துச்சு. அவங்க ப- அவங்க உங்களுக்கு ப- படம் பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு பேரும் எப்படி நடிச்சிருக்காங்க. லவ் சீன்ஸ் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்கு.
ஸோ லால் சார்
ரொம்ப ரொமான்ஸாக இல்லை, ரொம்ப ரொமான்ஸாக இல்லாமல் ரொம்ப ஒரு கிராமத்தில் எப்படி லவ் இருக்கும் என்னென்னதுக்கு அதை அப்படி காமிச்சிருக்கு.
சிம்பிளான லவ், சும்மா கண்ணு கண்ணு இது வாங்குற மாதிரி.
சிம்பிளான லவ். ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ லால் சார் அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க?
லால் சாரும் சரி, அமீர் சாரும் சரி, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து பசுபதி சார் சு- சிறந்த நடிகர், இதுலேயும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு.
ஓவராலாக இந்த படம் பாசிட்டிவாக என்ன சொல்லுவீங்க, நெகட்டிவாக இந்த படத்தில் என்ன இருக்கு?
ஓ நெகட்டிவ் எதுவுமே இல்லை. நெகட்டிவ் என்னன்னா, அதான் நான் முன்னாடி நெகட்டிவ் தாட்டோட தான் வந்தேன். படம் இப்படி தான் இருக்கும், இப்படி கொண்டு வந்திருப்பாங்க இப்படிங்கிற நெட்டில் வந்து நம்ம மீம்ஸ் அதெல்லாம் பார்த்து தான் வந்தோம். படம் பார்த்த பிறகு அதெல்லாம் பொய்ன்னு தெரிய வந்துச்சு. படத்தோட பாசிட்டிவ் என்னன்னா, ஆஹ் அந்த எடுக்கப்பட்ட விதம் கதைக்களம் தான். கதைக்களமாகட்டும், அங்கே எடுக்கப்பட்ட விதமாகட்டும், நடிகர்களாகட்டும், இசை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இதாக இருந்துச்சு.
Okay, thank you.
Thanks.